நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், எல்லோருடைய மனிதர்களுடைய இதயம் எல்லாம் ஒரே மாதிரி தான் சார் இயங்கும். ஆனால் எண்ணங்கள் ஒவ்வொரு மனிதனுக்கும் வேறுபடும். இதுதானே நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி தான் சார், ஒரு ஜாதக கட்டத்துல உங்க இடத்துல ரெண்டாம் இடத்துல என்ன கிரகம் இருக்கோ அதே கிரகம் இன்னொருத்தருக்கு இருந்தால் அது வேலை செய்யாது. உங்களுக்கு தனக்காரகன் என்பவர் வேற, அவருக்கு தனக்காரகன் என்பவர் வேற. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா டெய்லி வாழ்க்கை, தின வாழ்க்கைக்கு அவருக்கு பண தேவைகள் வந்துடும் சார். அவர்கள் எப்படியாவது வாழ்க்கையை நகர்த்திடுவாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய வாழ்க்கைக்கு தேவைக்கு போக அவர் சந்ததிக்கும் பயன்படும். அப்படிப்பட்ட தன யோகம் விழும் சார் அவர்களுக்கு. அப்படிப்பட்ட தன யோகம் விழும். ஒரு சிலருக்கு பண யோகம்னா டெய்லி அந்த அவருடைய வாழ்க்கையை தள்ளக்கூடிய அளவுக்கு வந்துடும். தன யோகம்னா அவருடைய வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, அவருடைய சந்ததிக்கும் பயன்படும் அந்த பணம். இன்னும் ஒரு சிலர் இருக்காங்க சார், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இவர் சந்ததி மட்டும் இல்லாமல் இவருடைய தலைமுறைக்கு பல தலைமுறைக்கு அந்த தனயோகம் அற்புதமாக செயல்படும் சார். அதுக்கு பேர் தான் மகா தனயோகம் பேர். இப்படிப்பட்ட மகா தனயோகம் எப்படி சார் ஒருத்தருடைய ஜாதகத்தில் விழுந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சார், முதல் பாயிண்ட்டு லக்னாதிபதி பியூரிட்டியா கிளாரிட்டியா இருக்கணும் சார். முதல் பாயிண்ட்டு லக்னாதிபதி பியூரிட்டியா இருக்கணும், கிளாரிட்டியா இருக்கணும். எந்த விதத்தில் நீச்சம் பகை ஆகவே கூடாது. ஆட்சி பெற்றிருக்கணும், இல்லை உச்சம் பெற்றிருந்தா தான் இந்த மகா தனயோகம் அற்புதமாக செயல்படும் சார். அப்ப எனக்கு ஆட்சி பெற்றில்லை, நட்பா இருக்கு, நியூட்ரலா இருக்கு, பகை இல்லை, நீச்சம் இல்லை அப்படின்னாக்கா அதனுடைய அளவீடு மிக மிக கம்மியா இருக்கும்னு அர்த்தம். நான் சொல்வது முதல் தரமான தனயோகத்தை பத்தி தான் சார் சொல்றேன். இப்போ ஒரு சிலருக்கு பாருங்க, அந்த இரண்டாம் வீட்டு அதிபதி லக்னாதிபதி நன்றாக அமர பெற்றிருந்து ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்றோ அமர்ந்து அந்த லக்னாதிபதிக்கு இரண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய தனஸ்தானம், அதுதான் பண வரவை சொல்லக்கூடிய ஸ்தானம், அதுதான் உங்களுடைய கல்வி ஸ்தானம், அதுதான் உங்களுடைய குடும்ப ஸ்தானம் சார். அந்த இரண்டாம் வீட்டு அதிபதி எந்த விதத்திலேயாவது 11ஆம் வீட்டு அதிபதியோடு தொடர்பு பெற்றிருக்கணும் சார். அப்படி தொடர்பு பெற்றிருந்தால் இவர்கள் தன பிராப்தி அதிகமாக இருக்கும். தன பிராப்தம் அதிகம் சார் இவர்களுக்கு. அந்த பணம் இவர்களுக்கு மட்டும் இல்லை, இவர்கள் தலைமுறைக்கும் வரும். இவர்கள் தலைமுறைக்கல்ல, இவர்களுடைய சந்ததிக்கு வரும். அதற்கடுத்து பாருங்க, இந்த இரண்டாம் வீட்டு அதிபதி என்று சொல்லக்கூடிய தனஸ்தானாதிபதி 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாப ஸ்தானாதிபதியோட இணைவு பெற்றிருக்கணும். இதுல முதல் தரமான யோகம் எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, அந்த இரண்டாம் வீட்டு அதிபதியும் 11ஆம் வீட்டு அதிபதியும் லக்னத்திலேயே அமர்ந்திருக்கணும் சார். லக்னத்திலே அமர்ந்திருந்தா முதல் தரமான யோகத்தை கொட்டி கொடுக்கும் சார் இவர்களுக்கு. அது மட்டுமல்ல, இரண்டாவது தர வரிசை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் வீட்டு 11ஆம் வீட்டு தொடர்பு பெற்றிருக்கணும். அல்லது இரண்டாம் வீட்டு அதிபதியுடன் 11ஆம் வீட்டை தொடர்பு பெற்றோ அல்ல 11ஆம் வீட்டு அதிபதியுடன் இரண்டாம் வீட்டு அதிபதி அமர்ந்திருந்தாலும் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். சார் இதுல மிகப்பெரிய தன யோகம் எப்படி செயல்படும் பார்த்தீங்கன்னா, எந்த விதத்திலேயாவது பாக்கியாதிபதி தொடர்பு பெற்றிருக்கணும் சார். லக்னாதிபதி பியூரிட்டியாக கிளாரிட்டியாக அமர்ந்து இரண்டாம் வீட்டையும் 11ஆம் வீட்டையும் தொடர்பு பெற்று அதனுடன் பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய 9ஆம் வீட்டு அதிபதி அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதி மகாலட்சுமி ஸ்தானாதிபதி இணைவு பெற்றிருக்கணும். இப்படி இணைவு பெற்றிருந்தா மகா தன யோகம் மிகப்பெரிய யோகத்தை அள்ளி கொடுக்காம விடாது சார் இவர்களுக்கு. நான் சொல்லும் இந்த அமைப்பு இருக்கணும் உங்களுக்கு. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் கேளுங்க. கடக லக்னம் வச்சிங்க. கடக லக்னத்திற்கு இரண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய சூரியன் அந்த 11ஆம் வீட்டு அதிபதியுடன் தொடர்பு பெற்று 11ஆம் வீட்டையும் 11ஆம் வீட்டிலேயே அமர்ந்து எந்த விதத்திலேயாவது குரு தொடர்பு இருக்கணும். இப்போ இரண்டாம் வீட்டில் அந்த குரு அமர்வு பெற்று கூடவே அந்த 11ஆம் வீட்டில் செவ்வாய் அமர்ந்து இருந்தான்னு வைங்க, செவ்வாய் நான்காம் பார்வையா குரு தொடர்பு வந்துடும். அப்ப இரண்டாம் வீட்டை 11ஆம் வீட்டில் அமர்ந்து 11ஆம் வீட்டை சுக்கிரன் ஆட்சி பெற்று அதனுடைய ஐந்தாம் வீட்டை அதிபதி அமர்ந்து அந்த செவ்வாய் நான்காம் பார்வையாக இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய குருவை பார்த்துட்டாருன்னு வைங்க, இவருக்கு மகா தனயோகம் பயன்படும் சார். இதே இந்த லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய கடக லக்னாதிபதி லக்னத்திலேயே சந்திரன் ஆட்சி பெற்று இருக்காருன்னு வைங்க, அற்புதமான தனயோகம் மகா தனயோகம் கொட்டி கொடுக்கும் இவர்களுக்கு. அந்த தசா காலம் வர சொல்ல இவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்காம விடாது சார். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தில் மகா தன யோகம் நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்கள் ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருந்தால் நிச்சயம் நீங்களும் மகா தன யோக தர வரிசையில் நிச்சயம் இடம் பிடிப்பீர்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி பார்க்க தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகம் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.